இன்று டிட்வா புயலானது சென்னை அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்க வாய்ப்புள்ளது. டிட்வா புயலால் இன்று சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் அதிக மழை பதிவாக வாய்ப்புள்ளது. தற்போது சென்னை அருகே டிட்வா புயலானது நிலை கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இப்புயலானது இன்று மாலை அல்லது இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும். இன்றும் நாளையும் தம் தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூருக்கு கனமழை, அதி கனமழை, மிக கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது.
இப்புயலால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மேலும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது டிட்வா புயலால். மேலும் இப்புயலானது கரையை கடந்தவுடன் அரபிக்கடலை சென்றடையும். கனமழை முதல் அதிக கனமழை பதிவாகக்கூடும். மேலும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை மற்றும் மிதமான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூரில் அதிக கனமழை முதல் மிக கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மூன்றாம் தேதி தமிழகத்தில் பரவலாக ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது.
இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை பின்தொடரவும்.
மேலும்.